வருமானம் குறைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு வெளிநாடுகள்ல நடக்கிற பிரீமியர் ஷோக்களை ரத்து செஞ்சிருக்காரு ரெமோ திரைப்படத்தோட தயாரிப்பாளர். பாக்யராஜ் கண்ணன் இயக்கத்துல sivakarthikeyan மற்றும் keethi suresh நடிச்சிருக்க படம் தான் ரெமோ. இந்த திரைப்படம் வர அக்டோபர் 7ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. படத்தை பார்த்த சென்சார் போர்டும் யூ சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. படத்தை விளம்பரப்படுத்த தியேட்டர்ஸ், மால்ஸ் மன்மதன் சிலைகளும் வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் வெளிநாடுகள்ல பிரீமியர் ஷோ மூலமா தயாரிப்பாளர்களுக்கு நல்ல தொகையும் கிடைச்சிட்டு வருது. அந்த பிரீமியர் காட்சியால வருமானம் வந்தாலும் தொல்லையும் சேர்ந்தே வருது. அது மட்டும் இல்லாம பெரும்பாடுபட்டு படத்தை எடுத்து ரிலீஸ் செஞ்சா அன்னைக்கே திருட்டு டிவிடியும் வந்துடுது. வெளிநாடுகள்ல நடக்கிற பிரீமியர் ஷோக்கள் மூலமா தான் திருட்டு டிவிடி தயாரிக்கப்படுறதா சொல்லப்படுது. வருமானம் போனாலும் பரவாயில்ல, வெளிநாடுகள்ல ரெமோ பிரீமியர் காட்சிகள் இருக்காது அப்படின்னு தயாரிப்பு தரப்புல திட்டவட்டமா தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரெமோ திருட்டு டிவிடியில வெளியாகிறத தடுக்க தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்களாம் தயாரிப்பாளர். அக்டோபர் 7ஆம் தேதி காலையில தமிழகத்துல மட்டும்தான் திரையிடப்படுறது தான் ஃபர்ஸ்ட் ஷோ ரெமோவோடது அப்படின்னு சொல்லியிருக்காரு தயாரிப்பாளர். இது தயாரிப்பாளர் எடுத்திருக்க துணிச்சலான முடிவு, அதுக்கேற்ற பலனை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.